Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நான் லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டாணி குருமா குழம்பு தான் வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வச்சு வச்சுருக்கேன். அதாவது காஞ்ச பட்டாணியை நைட்டே நம்ம வந்து ஊற வச்சிடணும். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம குருமா குழம்பு பண்ண போகிறோம். லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த குழம்பு கேட்பாங்க. அதனால் நான் வந்து அதிகமாக இந்த குழம்பு தான் செய்வேன். இது எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டாணியை ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஊறுச்சுன்னா முளைச்ச மாதிரி ஆகி போயிடும். அதனால் நல்லா ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேருங்க. உப்பு சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்க்காமே வேக வச்சுருங்க. குக்கரில் போட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதனால் பாத்திரத்தில் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். தேங்காய், இஞ்சி சேர்க்க வேண்டாம். பூண்டு மட்டும் ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு பார்த்திங்க அதே போல் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடணும். நைஸாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பட்டாணி நல்லா வெந்துடும். ஒரு பட்டாணி எடுத்து இந்த மாதிரி அமுக்கி பார்த்திங்க அப்படின்னா வெந்திருக்கும். எனக்கு லைட்டாக வேகாமல் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் நேரம் வேக வச்சேன். நல்லா பட்டாணி வெந்துருச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம அரைச்சோம் பாருங்கள் தேங்காய் பேஸ்ட்டு, அதில் தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிடுங்க. பட்டாணி வேக வச்ச தண்ணி அப்படியே தான் இருக்கணும். கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் கரம் மசாலாக்கு அப்புறம் நம்ம எப்பயுமே குழம்புக்கு சேர்க்கக்கூடிய தூள், மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மிள மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். அந்த தூள் நல்லா கொதித்து இந்த மாதிரி நல்லா நுர வரும்போது நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கணும். ரெண்டு நல்ல பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அது மேலே அப்படியே போட்டு விட்ருங்க. ஏன்னா இந்த குழம்பு நமக்கு வந்து மத்தியானம் வரைக்கும் வேணும். அதனால் நல்லா வாடை வராமல் இருக்கிறதுக்காக மசாலா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்குறோம். ஏன்னா புளி சேர்க்க மாட்டோம், அதனால் தக்காளியை சேர்த்து விட்டுட்டோம்னா அப்படியே இருக்கும். சீக்கிரமாக நமக்கு வந்து கெட்டு போகாது. இப்போ நான் இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு வைக்கிறேன் அப்படின்னா மத்தியானம் லஞ்சு சாப்பிடும்போது பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு அப்படியே தான் இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சிடட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சு இதை அப்படியே இறக்கி கீழே வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், சோம்பு, பிரியாணிக்கு போடக்கூடிய இலை ரெண்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராம்பும் அந்த வாசனைக்காக ரெண்டு அந்த மட்டன் குழம்புக்கு சேர்க்கக்கூடிய அந்த இலைகளையும் சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிரட்டும், கலர் மாறிடட்டும். மாறினதுக்கப்புறம் இந்த குழம்புல நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா மணக்க மணக்க சூப்பரான பட்டாணி குருமா குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு லஞ்ச் பாக்ஸுக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.